அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆம், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வெள்ளத்தின் முன் அறிவிப்பு, மக்கள் எச்சரிக்கையாக இருக்க ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நைட்டு நிறைய துவா செய்கிறோம், நல்லா பாதுகாக்கணும். கடந்த ஆண்டு வெள்ள நிவாரணப் பணியில் அவ்வளோ தூரம் கடினப்பட்டோம், அவ்வளோ தூரம் ஓடணும். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து முப்பது கிராமங்களுக்கு மேலாக ஓடணும். அவ்வளவு வெள்ளம் முடிஞ்சு இருபது நாட்கள் ஆகியும் கூட பாதிக்கப்பட்ட இடங்களை எல்லாம் கண்ணால் பார்த்தோம். இந்த தடவை வந்து கொஞ்சம் முன்கூட்டியே ஸ்டாக்ஸ் எல்லாம் எடுத்து வைங்க. ஒரு மூன்று நாளைக்கு சமைக்கிறதுக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் ஸ்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வேக வேகமாக இங்கேருந்து நம்ம சொல்லியிருக்கோம். நான் இப்போ ஊரில் இல்லை, நான் உம்ரா பயணங்களில் இருக்கிறதுனால இங்கே இருந்து நம்ம சொல்லியிருக்கோம். பயணங்களை செய்ய சொல்லி, அதுக்கான வேலைகளை ஃபாஸ்ட் பண்ண சொல்லி ஆளுக்கு ஒரு பக்கமாக நம்ம சகோதரிகள் ஓடி இருக்கிறாங்க. பால் பாக்கெட் ஒரு பக்கம், மெழுகுதிரி ஒரு பக்கம், தீப்பெட்டி, அரிசி, ரவை, உப்புமா. ரொம்ப ஈஸியானது உப்புமா. அப்போ அந்த உப்புமா கிண்டுறதுக்கான விஷயங்களை மூவ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. உப்புமா, பொங்கல், இந்த விஷயங்கள் சுட சுட நம்ம இமீடியட்டாக நம்ம கொண்டு போய் கொடுக்க முடியும் அப்படிங்கிற கடந்த காலத்தினுடைய அனுபவங்கள். நிறைய துவா செய்யுங்க. இன்னைக்கு இரவு தான் தெரியும் என்ன மாதிரியான சுச்சுவேஷன் அப்படின்னு. எப்படி பார்த்தாலும் இப்போ நடந்து கொண்டிருக்கிற மழையினுடைய தீவிரத்தில் அடுத்து ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்கு உணவு தேவை அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா அடுப்பு இல்லாமல் அந்த மழை நீர் தேங்கி நிற்கக்கூடிய இடத்துல மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்றதை நேரில் பார்த்துருக்கோம். எனவே அந்த உணவு தேவையை சரி செய்வதற்கான விஷயங்களை இமீடியட்டாக செய்யணும். நம்ம தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஒரு பத்து பதினைந்து கிராமங்களை நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். அதையும் சேர்த்து தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கான உதவி, அந்த நம்பர்ஸ், அது எல்லாமே உங்களுக்கு ஃப்ளையர்ஸாக தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம், அறிவிப்புகள் வந்துக்கிட்டு இருக்கோம். இணைப்பில் இருங்க. நம்ம எங்கேயோ இருந்தாலும் நம்மளோட துவாக்கள் வலிமையானவை. அல்லாஹ்வோட உதவி யார் மூலமாவது அனுப்பப்படும் அப்படிங்கிற பெரிய நம்பிக்கை நமக்கு. அதனால் இணைப்பில் இருங்க. இந்த சுச்சுவேஷனில் நம்மளோட சிஸ்டர்ஸ் இந்த பக்கம் ஒரு பக்கம் இந்த கிட்டு, இதுக்கான பொருட்கள், சமையலுக்கான விஷயங்கள் அப்படிங்கிறது, அடமழை, சரியான மழை, நிற்காத மழை ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு நடுவில் மையத்து குளிப்பாட்டத்துக்கு யாரும் இல்லை அப்படின்னு ஓடி இருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், கண்ணீரோடு இங்கேருந்து துவா செய்கிறேன். நான் எப்போவுமே என்னோடய சிஸ்டர்ஸ்க்கு வந்து நான் சொல்லி மோட்டிவேட் பண்ணக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா, சஹாபிய பெண்மணிகள் போல அன்சாரிகள் அந்த பெண்மணிகள் எப்படி இருந்தாங்க அதே போல அப்படின்னு சொல்லி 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 நான் மோட்டிவேட் பண்ணுவேன். நாங்கள் எங்களுக்கு நாங்களே மோட்டிவேட் செஞ்சுக்கிற விஷயம் அது மட்டும்தான். இங்கே இருந்து இந்த மதீனாவினுடைய இடத்தில் இருந்து முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து எப்படி பணி செய்தார்களோ அப்படிப்பட்ட பணியை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கணும்னு நம்ம சொன்ன விஷயத்த இன்றைக்கி நான் ரியலைஸ் பண்ணுறேன். இங்கேருந்து ஒரு பக்கம் மழை, அந்த நிவாரண பணிகள், அதுக்கான வேலைகள், இன்னொரு பக்கம் ஒரு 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 அனாதை பிள்ளையை மீட்டெடுப்பதற்கான அப்படிங்கிறது மாதிரியான வேலைகள்.
ஆஹ் எவ்வளவு கடினப்பட்ட சுச்சுவேஷன்ஸ், அந்த மையத்துக்கு குளிப்பாட்டத்துக்கு யாரும் இல்லை அப்படின்னு ஓடக்கூடிய விஷயங்கள், ஆஹ் அடை மழையில் இந்த சூழ்நிலையில் நான் பல உடல்நல பிரச்சனைகளுக்கு மத்தியில் நம்ம சகோதரிகள் இந்த பணியை செய்கிறாங்க அப்படின்னா நான் மனசார இங்கேருந்து துவா செய்கிறேன். இறைவன் உங்களுக்கு மேலான திருப்பொருத்தத்தை தரணும் அப்படின்னு துவா செய்கிறேன். நீங்களாம் தான் பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் இந்நேரத்தில் அங்கே இருக்க முடியலையே அப்படின்னு பெரிய பதட்டம் இருந்தாலும் கூட ஆஹ் இங்கேருந்து நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் நான் நிறைய துவா செய்கிறேன். உங்களோட பணிகளை தீவிரப்படுத்துங்கள். அல்லாஹ் உங்களுக்கு நிச்சயமாக லேசாக்கி தருவான். நியத்து மட்டும் நம்ம ஸ்ட்ராங்காக வைப்போம். மற்ற எல்லாவற்றையுமே அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் பொருந்து கொள்வான் அப்படிங்கிற விஷயங்களோட நிச்சயமா இந்த வீடியோலையும் ஒரு பெரிய படிப்பினை இருக்கு. நாம் என்ன செய்கிறோம், நமக்கு என்ன கிடைக்கிறது, நமக்கு என்ன இருக்கிறது, நாளைக்கு மழை வந்தால் நம்ம வீட்டில் என்ன, கரண்ட்டு கட் ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறது, டவர் இல்லைன்னா என்ன செய்யறது அப்படிங்கிறத தாண்டி என் ஊர் மக்கள் என்ன செய்வார்கள், எங்களை சுற்றி இருக்கிற கிராமத்து பெண்மணிகள் ஏழைகள் என்ன செய்வார்கள் அப்படிங்கிற கவலை நமக்கு வருது அப்படின்னா அல்லாஹ் நம்மை வழி நடத்துகிறான். அப்போ அந்த பொறுப்பில் நம்ம எல்லாம் சேர்ந்து பங்கேற்று இந்த பணிகளில் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ, ஒரு சின்ன துரும்பாக இருக்கட்டுமே, நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அந்த வேலைகளில் இணைந்து செய்வோம். அல்லாஹ் ரஹ்மான் பாதுகாப்பவன். நிச்சயமாக நமக்குள்ள இந்த தாக்கத்தையும் தீவிரத்தையும் அவன் தான் தர்றான். நான் ஒரு நாலஞ்சு ஊர்களில் இருக்க நாலஞ்சு டீம்களுக்கு வந்து சொல்லி வச்சிருக்கிறேன். வண்டி இமீடியட்டாக நிவாரணப் பொருட்கள், பிரெட்டு, அடுத்த கட்ட நிவாரண பொருட்கள் என்ன தேவை இருக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் ரோடு உடையலை, ஆறு உடையலைன்னா பிரச்சனை இல்லை. அப்படி ஆறு உடைஞ்சு சாலை தடைப்பட்டுச்சு அப்படின்னா தான் பெரிய சிக்கல் இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்கணும். நிறைய துவா செய்கிறோம் இங்கேருந்து. தயாராக இருங்கள் களத்தில். அதுதான் வந்து உங்களுக்கு நான் இங்கேருந்து சொல்லக்கூடிய செய்தி. அதே மாதிரி நிச்சயமாக மக்கள் எல்லாரும் நம்மோடு இருக்கிறாங்க, எல்லா ஊரும் இருக்குது. அதனால் தூத்துக்குடி மக்கள், சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்து மக்கள் அவங்களுக்கு உதவி செய்ய நாம் தயாராக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நீங்கள் செஞ்சு கொண்டிருக்கிற பணிகள் மகத்தானவை. அதை சிறப்பாக தொடங்குங்க. அதற்கான நற்கூலியை இறைவனிடத்திலே எதிர்பார்த்து நம்முடைய பணிகளை செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.